ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது ஊருக்கு போயிருந்தப்போ எடுத்த வீடியோ தான். மாமியார் வீட்டிலேருந்து அம்மா வீட்டுக்கு வந்து கிளம்புனது அம்மா வீட்டு விலாக் தான் நான் இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, மாமியார் வீட்டிலேருந்து ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெருவில் இருக்கிற கோயிலுக்கு வந்து போயிட்டு ஒரு விளக்கு போட்டுட்டு சூடம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கிளம்புவேன். இப்போ இந்த கோயில் கும்பாபிஷேகம் வீடியோ தான் நான் வந்து நேற்று ஷேர் பண்ணியிருந்தேன். கோயில் கும்பாபிஷேகம் அன்றைக்கி என்னால் வந்து போகிறதுக்கு முடியல. அதனால் ஊருக்கு கிளம்புற அன்றைக்கி காலையில் ஏஞ்சி குளிச்சுட்டு முதல் வேலையாக கோயிலுக்கு தான் வந்து வந்தேன். கோயில் திருப்பணி வந்து இன்னும் முழுமையாக வந்து முடியல, இன்னும் கொஞ்சம் வேலைகள் வந்து இருக்குது. அதனால் அந்த நல்ல நாளில் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லிட்டு விநாயகருக்கும் அம்மனுக்கும் வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணியிருந்தாங்க. அன்றைக்கி தான் போக முடியலன்னு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. இந்த அரச மரம் பக்கத்துலேயே ஆலமரமும் இருக்குதுங்க. ரொம்ப ப பழமையான மரம், இதெல்லாம் ரொம்ப பெரிய மரம். நல்லா காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கும். இங்கே வந்து உக்காந்துருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா மைண்டுக்கு அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குங்க. நான் எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்தாலே வேலையெல்லாம் முடிச்சிட்டேன்னா கொஞ்சம் வேலை இல்லாத டைமில் இங்கே வந்து கோயிலில் வந்து உட்காந்துருப்பேன். நல்லா காற்றோட்டமாக இருக்கும், நல்லாயிருக்கும், அமைதியாகவும் வந்து இருக்கும். மனசுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும் இங்கே வந்து உட்காந்துருக்கும் போதும். இப்போ இந்த இப்போ புதுசாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு முன்னாடியே வந்து ஏரி, பெரிய ஏரி இருக்கும். இப்போ இங்கே வந்து படிக்கட்டு வந்து புதுசாக வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து கிடையாது, இப்போ புதுசாக வச்சுருக்குறாங்க. கோயில் வந்து பார்த்திங்கன்னா பூட்டியிருந்தாங்க. ஆனால் வெளியிலேருந்து நின்று பார்க்கும்போது வந்து அம்மன் வந்து தெரியும். உள்ளே தான் வந்து போகிறதுக்கு முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. காலையில் ஆறரைக்கெலாம் எங்கள் கோயிலுக்கு வந்துட்டு க ஒரு ஏழு இல்லை ஒரு ஏழரை மணி போல் தான் கோயில் வந்து திறப்பாங்க. நேரத்தோடு வந்து அம்மா வீட்டுக்கு போகலாமேன்னு சொல்லிட்டு காலையில் வந்து கிளம்பியாச்சு. காலை டிஃபன் வந்து சாதனாப்பா அங்கே வந்து இங்கே வந்து சாப்பிட்டுக்கிட்டாங்க. இட்லி சுட்டுருந்தாங்க. ஆனால் நான் வந்து சாப்பிடல, ஆல்ரெடி அம்மா வீட்டில் போய் வந்து சாப்பிட்டுக்கலான்ட்டு வந்து இருக்கேன். பசங்களும் வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா வந்து கிளம்ப வேண்டியது அம்மா அம்மா வீட்டுக்கு. இந்த கோயிலில் தாங்க வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ரெண்டு கொழுந்தனாருக்கும் வந்து நாங்கள் கல்யாணம் வந்து பண்ணியிருந்தோம். நம்ம வீட்டு தெருவுலேயே வந்து கோயில் இருக்கிறதுனால நாங்கள் ரெண்டு கல்யாணமும் ஒரே நாளில் வைக்கிறதுனால எங்கள் கோயிலில் தான் வந்து வச்சுருந்தோம். பார்த்திங்கன்னா அங்கே கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி நேராக அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டு பக்கம் வந்து திருநாரையூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த விநாயகர் கோயில் வந்து இருக்குதுங்க. சிவன் கோயில் தான். சிவன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பொல்லா பிள்ளையார் விநாயகர் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த கோயிலுக்கு தான் வந்து வந்து எப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தாலும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வந்துடுவோம். நாங்கள் வர அன்னைக்கு அங்கே அன்றைக்கி கோயிலில் திருவிழான்னு நினைக்கிறேன். தேர்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. தேர் எப்போ கிளம்புன்னு வந்து தெரியாது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சுவாமிலாம் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே வந்து சாமிலாம் கும்பிட்டுட்டு, இது ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால எப்போதுமே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம நவகிரகங்களுக்கு வந்து விளக்கு போடுவோம் இல்லைங்களா, அதுவும் வந்து பழமையான சிவன் கோயிலில் தான் வந்து போடுறது வழக்கம். அதனால தான் இங்கே வந்து பிளான் பண்ணியிருந்தார். அம்மா ஊரில் சிவன் கோயில்லையும் இன்றைக்கி தேர் தான். அங்கே வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும், கொஞ்சம் பெரிய கோயில் கூட்டமாக இருக்கும், அங்கே சரி வராதுங்கிறனால இங்கே இந்த ஊர் கோயிலுக்கு வந்து விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நாங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து போனோம்.
அம்மா ஊர்லேருந்து இந்த ஊருக்கு வர்றதுக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர் என்னமோ கிட்ட தான் வரும் வரும் எனக்கு சரியாக தெரியல. ஃபஸ்ட்டு எங்கள் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அம்மா வீட்டுக்கு வந்து வந்தோம். உண்மையில் நான் எதிர்பார்க்கவே இல்லை இன்றைக்கி இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா தேரோட்டம். நான் உண்மையில் இந்த கோயில் தேரோட்டம்லாம் நான் வந்து பார்த்ததே கிடையாது. நாங்கள் போயிருந்த அன்றைக்கி இந்த கோயிலில் வந்து ஒரு கல்யாணமும் வந்து நடந்துட்டு இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்ப வந்து அழகாக வந்து கல்யாணம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் அதையும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ இந்த லீவில் ஊருக்கு போயிட்டு இங்கே சென்னைக்கு வந்ததுக்கப்புறமா அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் வந்து போயிடுச்சு. அப்போது என்னால் வந்து உடனே அம்மா போய் பார்க்கறதுக்கு முடியல. இங்கே எங்கள் திருவி இங்கே நம்ம கும்பாபிஷேகத்துக்கு வந்ததுக்கப்புறமா எப்படா அம்மா வீட்டுக்கு போவோம் அம்மா பார்ப்போன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக இருந்தேன். இன்றைக்கி வந்து அம்மா வீட்டுக்கு போகிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க, என்னென்ன வந்து நான் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறலாம் தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி டே ஃபுல்லாகவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக போச்சு. இந்த ஹாப்பியான வீடியோ தான் நான் உங்ககிட்டயும் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய ரொம்ப நாள் ஆசை கூட இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. கோயிலுக்கெலாம் வந்து போயிட்டு அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஊருக்கு வந்தாச்சு. போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மீன் வாங்கிட்டு போகலான்ட்டு தான் வந்திருந்தேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க, எனக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த கெண்டை மீன் மீன் வந்து உயிரோடு வாங்கி அதை குழம்பு வறுவல் வச்சு சாப்பிட்ணுன்ட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. நான் அம்மாட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன். அம்மாவுக்கும் அது ரொம்ப ஆசையாக இருக்குது. சரி நீ வரும்போதே வாங்கிட்டு வந்துருமே, நான் போகணுன்னா சரி வராது, நீயே வாங்கிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் நேராக கோயிலேருந்து இங்கே நேராக மார்க்கெட்டுக்கு தான் வந்திருந்தேன். இங்கே வந்து மீன் வாங்கிட்டு அதுக்கப்புறமா இங்கேயே கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வீட்டுக்கு போனேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கெண்டை மீன், விரால் மீன், இந்த மாரி மீன்லாம் வந்து உயிரோடவே வந்து கிடைக்கும். மற்றபடி இந்த கடல் மீனும் வந்து விற்கும். சிலேபி மீன் இது எல்லாமே வந்து நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே வந்து இருக்கும். என்னால் நான் வந்து கெண்டை மீன் தான் வந்து வாங்கினேன். எனக்கு அது ரொம்ப நாள் ஆசைங்க. அந்த மீன் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதை வந்து வாங்கினேன். இந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா இது கோயில் குளம், இது பெருமாள் கோயில் குளம். லீவுக்கு வந்திருந்தப்போ பெருமாள் கோயில் தெப்ப திருவிழாவுக்கு வந்து வந்திருந்தோம். அப்போ வந்து நைட் வந்து பார்த்திங்கன்னா செமையான மழை. அப்போ தெப்பம் வந்து பார்க்க முடியல. அந்த தெப்பம் இந்த கோயில் இந்த குளத்துல தான் வந்து விடுவாங்க. அப்போ வந்து பார்க்கறதுக்கு முடியல. எனக்கு இந்த இடம்லாம் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய என்னோடய பழைய நினைவுகள், என்னுடைய ஸ்கூல் டேஸ் நினைவுகள் தான் வந்து வரும். இந்த வழியாக தான் டெய்லி வந்து ஸ்கூலுக்கு போய் ஆகணும். டியூஷன் எல்லாமே இந்த லைனில் தான் வந்து இருக்குது. அப்படியே இந்த லைனில் அப்படியே மீன் வாங்கிட்டு நடந்து வந்துட்டு இருக்கும்போது எனக்கு அந்த பழைய ஞாபகம் தான் வந்தது. ரொம்ப வாங்கல, ஒரு கிலோ மீன் மட்டும்தான் வந்து வாங்கியிருந்தேன். வாங்கிட்டு அங்கேயே கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வீட்டுக்கு வந்தேன். அம்மா வந்து பார்த்திங்கன்னா எனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் காலையில் ஒரு எட்டு மணிக்கெலாம் வருவேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு ஒம்பது மணிக்கு மேலேயே வந்து ஆயிடுச்சு. அம்மா நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா பழைய வீடு. அந்த வீட்டில் தான் நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே அந்த வீடு தான். இப்போ வந்து புது வீடு வந்து பின்னாடி வந்து கட்டியிருக்கிறாங்க. எப்போதுமே நான் ஊர்லேருந்து வரேன்னா அம்மா எப்போதுமே வெளியிலே வந்து உட்காந்துருப்பாங்கங்க. நான் எப்போ வருவேன்ட்டு எதிர்பார்த்துட்டே உட்காந்துருப்பாங்க. அம்மா அதுமாரி தான் வந்து பால் வாங்கி பெரியம்மா வீட்டில் வச்சுருந்தாங்களாட்டுக்கு அதை வாங்குறதுக்காக வந்தாங்க. அந்த டைம் பார்த்து நானும் கரெக்டாக வந்தேன். அம்மா வந்து பார்த்திங்கன்னா காலையில் நான் வர்றதுக்கு முன்னாடி வந்து சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே வந்து முடித்து வச்சுருக்க சொல்லியிருந்தேன். ஏன்னா நான் மதியம் வந்து சாப்பிட்டுட்டு உடனே வந்து கிளம்பணும், ஊருக்கு சென்னைக்கு போய் ஆகணும். அதனால் மதியமே கிளம்புறதுனால வந்து என்னால் சில வேலைகள் செய்ய முடியாது. சமைக்கிறதுக்கு வந்து சின்ன சின்ன வேலைகள் மட்டும் கொஞ்சம் முடிச்சு வைமா, நான் வந்ததுமே சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை நான் வாங்கிட்டு வந்து என் கையால் அம்மாவுக்கு வந்து சமைச்சு கொடுக்கணுன்ட்டு. அம்மாவுக்கு இப்போ ரீசெண்டாக ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு. இப்போ அதுலேருந்து கொஞ்சம் தேறி வந்துட்டாங்க. இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க. நிறைய சிஸ்டர் வந்து விசாரிச்சிருந்தீங்க, எனக்கு ஆறுதலும் வந்து சொல்லியிருந்தீங்க. அம்மாவுக்கு எதுவும் ஆகாது நல்லாயிடுன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. அதுமாரி இப்போ அம்மா வந்து நல்லாயிட்டாங்க. இருந்தாலும் அந்த பழைய இருக்கிற உடம்பு வந்து இப்போதைக்கு கிடையாது, கொஞ்சம் டல்லு தான். நான் ஊருக்கு வந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அண்ணி பசங்களாம் யாரும் கிடையாது. அண்ணியோட அம்மா ஊரில் வந்து இன்றைக்கி அவங்க ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம், ரெண்டு கோயில் கும்பாபிஷேகம் அவங்க ஊரில். அதனால் அண்ணி வந்து பசங்களை கூட்டிகிட்டு நேற்று நேத்தியே வந்து கிளம்பி அவங்க ஊருக்கு வந்து போயிட்டாங்க. இன்றைக்கி ஈவினிங் போல் தான் வந்து வருவாங்க. ஆனால் அவங்க வர்றதுக்கு முன்னாடி வந்து நான் ஊருக்கு வந்து கிளம்பிடுவேன், பார்க்கறதுக்கு முடியாது. மீன் வாங்கிட்டு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா கவர்லேயே இப்படி எடுத்துகிட்டு வந்ததுனால நேராக கிச்சனுக்கு தான் எடுத்துகிட்டு வந்து அதை பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அப்புறமா அம்மா வந்து வாஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. அம்மா வெளியில் வந்திருந்ததுனால உள்ளே வந்து எல்லாமே லாக் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. கொஞ்சம் இருட்டாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் வந்து தோட்டத்து கதவுலாம் வந்து ஓப்பன் பண்ணி விட்டேன். பின்னாடி வந்து கொஞ்சம் பாத்ரூம் வேலை வந்து நடக்குது. கொஞ்சம் வேலை வந்து இன்னும் முடியல. அதனால தான் கொஞ்சம் கண்ணாப்பின்னான்னு வந்து இருக்குது. முடிஞ்சதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டாங்கன்னா பின்னாடி வந்து தோட்டம் வந்து பார்க்க ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். எப்படியும் அடுத்த வாட்டி வரத்துக்குள்ளே அண்ணன் இந்த இடத்துல வந்து நல்லா சூப்பராக வந்து பண்ணி வச்சுருவாங்க.
பின்னாடி நிறைய வந்து செடி மரம்லாம் வந்து இருக்குங்க. நான் அடுத்த வாட்டி வரும்போது க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா நான் அதை வந்து என்னென்ன அம்மா செடியெல்லாம் வச்சுருக்காங்கங்கிறத நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அம்மா வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம் நான் முன்னாடியே வந்து சொல்லியாச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கு தேவையான வந்து இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, தேங்காய் தேவையானது எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க. வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு தான் வந்து டீ போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே வெளியில் வந்துட்டு உள்ளே வர்றதுக்குள்ளே அவங்களுக்கு என்னமோ கொஞ்சம் டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. ஏன்னா காலையில் ஏஞ்சதுலேருந்து அவங்களுக்கு வேலை கரெக்டாக இருந்ததுனால சரி நீ உட்காரமா நானே டீ போட்டு தரேன்னு சொல்லிட்டு அப்புறம் மற்ற சின்ன சின்ன காய்கறிகள் வேலை கட் பண்ணுற வேலையெல்லாம் இருந்தது. சரி அதெல்லாம் நீ உட்காந்தபடியே வந்து எனக்கு கட் பண்ணி கொடு, நான் மற்ற மே வேலைகள் சமையல் வேலைகள் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்னு வந்து சொல்லிட்டேன். அப்புறம் டீ போட்டு எல்லாருக்கும் வந்து ஆற்றி கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அவன் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா உடனே வந்து சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ணி பசங்க இல்லாமல் இருக்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப வெறிச்சோடி இருந்த மாதிரி இருந்ததுங்க. பசங்க வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றிக்குட்டி, அண்ணன் பையன், பொண்ணு எல்லாருமே நல்லா ஜாலியாக விளையாடுவாங்க. ஒரே சத்தமாக இருக்கும். ஆனால் என்னமோ ரொம்ப அமைதியாக இருந்தது. வெற்றிக்குட்டியும் சாதனா வந்தது வந்து பார்த்திங்கன்னா டிவி தான் போட்டு விட்டுட்டு டிவி பார்த்துட்டு இருந்ததுங்க. நானும் டீ குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு சமையல் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து மீன் குழம்பு, மீன் வறுவல், தயிர் வந்து கொஞ்சம் இருக்குது. நாங்கள் யாரும் தயிர் போட்டுக்க மாட்டோம். சாதனா அப்பாவுக்கு மட்டும் வந்து தயிர், அதுக்கப்புறம் அவங்களுக்கு மட்டும் முட்டை குழம்பு வந்து பண்ணுறேன். அவங்க முட்டை மட்டும் சாப்பிட்றதுனால முட்டை குழம்பை வந்து அவங்களுக்கு செஞ்சிட போகிறேன். மற்றபடி வேறு எதுவும் அவங்களும் வேணான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ட்ராவல் பண்ணுறதுனால ரொம்ப சிம்பிளாக இருந்தால் போதும்னு சொல்லிட்டாங்க. முட்டை குழம்புக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி கட் பண்ண மாதிரி இருந்தது. தக்காளி மாங்காய்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டு மீனை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க அம்மா. நான் சமையல் கடகடன்னு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மீன் குழம்பு ரெசிபி இன்றைக்கி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கெண்டை மீன் குழம்பு ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து கெண்டை மீன் குழம்பு ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அது இன்னமும் வந்து நல்ல வியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அது அதுவும் இந்த சனி ஞாயிறு வந்து பார்த்திங்கனாலே அந்த கெண்டை மீன் குழம்புக்கு வியூஸ் கொஞ்சம் அதிகமாகவே வந்து வரும். கிட்டத்தட்ட அந்த ஸ்டைலில் தான் வந்து வைக்கிறேன். அதாவது எங்கள் அம்மா எங்கள் அக்காலாம் வந்து இந்த ஸ்டைலில் தான் வந்து வைப்பாங்க. இன்றைக்கி அவங்க வைக்கிற மாடல் தான் வந்து வச்சேன். மிக்ஸி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். அதை அரைச்சிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா முட்டை குழம்புக்கு வந்து அப்படியே வந்து கையோட வந்து வதக்கிட்டு இருந்தேன். இண்டக்ஷனில் வந்து சாப்பாடு வந்து வச்சு விட்டுருந்தேன். அதுமாரி மீன் வறுவலும் அம்மா எப்படி வந்து பண்ணுவாங்களோ அதேமாரி தான் வந்து இன்றைக்கி வந்து பண்ணியிருந்தேன். பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அடுப்பு வந்து சரியாக எரியாது. அதனால் மாற்றி மாற்றி இண்டக்ஷனு, பெரிய அடுப்பு, சின்ன அடுப்புன்னு மாற்றி மாற்றி வச்சு தான் சமையல் பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா வந்து மீன் கழுவிட்டு இருந்தாங்க. இடையில அப்பப்போ வந்து லைட்டாக அதையும் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். முட்டை வந்து வேக வச்சுருந்தது அம்மாட்ட எடுத்து வந்து கொடுத்துருந்தேன், அதையும் உரிச்சு கொடுத்துருங்கன்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கு தான் சின்ன வெங்காயமும் பூண்டு வந்து தட்டிகிட்டு இருந்தேன். எப்போதுமே நான் ஊருக்கு இங்கே அம்மா வீட்டுக்கு வர மாரி இருந்தேன்னா, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அண்ணி வந்து அண்ணா கூட இருந்ததுனால அம்மா தனியாக இருப்பாங்க. அப்போ வந்தேன்னா எப்போதுமே அம்மாவை நான் ரொம்ப வேலை செய்ய விட மாட்டேன். நான் வந்தாலே சமையல் ஃபுல்லாக நான் தான் வந்து பார்த்துப்பேன். அம்மா சின்ன மே வேலைகள் எல்லாமே வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ அண்ணி வந்து அம்மா கூட இருக்கிறதுனால இப்போ எல்லா வேலையும் அவங்களே வந்து பார்த்துக்கிறாங்க. அண்ணியே வந்து பார்த்துக்கிறாங்க. அம்மாவுக்கு ரொம்ப வேலை கிடையாது.
நான் வந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா சமையல் எல்லாமே மேக்ஸிமம் அவங்களும் வந்து பண்ணிவிடுவாங்க. எப்பயாவது ஒரு வாட்டி நானும் வந்து பண்ணுவேன். இப்படி தான் வந்து கலந்து மாற்றி மாற்றி வந்து செஞ்சுப்போம். இன்றைக்கி அண்ணி இல்லைங்கிறதுனால இன்றைக்கி அம்மாவுக்கு ரெஸ்ட்டு, நான் தான் வந்து சமையல் வந்து செஞ்சுட்டு இருந்தேன். நானே செஞ்சு தரமான்னு சொல்லிவிட்டு அம்மா வந்து ரெஸ்ட்டு கொடுத்தாச்சு சமையலுக்கு. மீன் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப்பாடுக்கு அரிசி களையிறோம் இல்லைங்களா, அந்த அரிசி களைஞ்சி தண்ணி தான் வந்து எடுத்துருக்கிறேன். அதில் வந்து புளியை கரைச்சி சேர்த்துருக்கிறேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் விழுது, அதுக்கப்புறம் மிளகாய் தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, தக்காளி, இது எல்லாமே சேர்த்து நல்லா வந்து கரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு குழம்பு இதுமாரி ரெடி பண்ணி கூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வடகம் போட்டு, வடகமும் வெந்தயமும் போட்டு தாளிச்சிட்டு தட்டி வச்சுருக்கிற பூண்டு பல், வெங்காயம் இதை ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம அந்த தக்காளி வந்து கரைச்சோம் இல்லைங்களா, அந்த தக்காளி அதுலேருந்து அந்த தக்காளியை மட்டும் வந்து கரைச்ச தக்காளி அந்த சக்க சக்கையாக இருக்கும் இல்லைங்களா, அதை மட்டும் எடுத்து இந்த வெங்காயம் த பூண்டு கூட வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த வதக்குனதை வந்து நம்ம அந்த குழம்புல வந்து சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்துட்டு நல்லா குழம்பு வந்து கொதிக்க வச்சுக்கணும். அந்த மசாலாவோட பச்சை விடலாம் போய் கொஞ்சம் குழம்பு சுண்டி வந்ததுக்கப்புறமா கடைசியாக மாங்காவும் மீனும் சேர்த்து இறக்கிட வேண்டியதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மீன் குழம்பு தான், கெண்டை மீன் குழம்பு தாங்க. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு இந்த மெத்தடில் வந்து அதுவும் இந்த கெண்டை மீன் வந்து இந்த மெத்தடில் வச்சா தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். மீன் குழம்புக்கு எப்போதும் பச்சை மிளகாய் வந்து போட்டு பாருங்கள், அது வந்து நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் வந்து இருக்கும். எப்போதுமே வந்து சேர்ப்பேன். மீன் குழம்பு கூட்டி வச்சுட்டு அது கையோடவே வந்து பார்த்திங்கன்னா மீன் வறுவலுக்கும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த தேங்காய் விழுதுலாம் அரைச்சோம் இல்லைங்களா, வெங்காயம் பூண்டு தக்காளியெல்லாம் சேர்த்து அந்த அந்த தேங்காய் பால் மட்டும் எடுத்து எப்போதுமே அம்மா வந்து வறுவலுக்கு வந்து சேர்த்துப்பாங்க. அது கூட மிளகாய்த்தூள் மஞ்சள் தூள் உப்புலாம் சேர்த்து பெசரி வச்சுருப்பாங்க. நான் அது ஃபஸ்ட்டே வந்து பெசரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறமா அப்புறம் அம்மா வந்து நேரம் ஆகிறதுனால சரி ரொம்ப நேரம் ஊற விட வேண்டாம், நீ மீன் மட்டும் வறுத்துருமா அப்படின்னு அம்மா வந்து கொஞ்சம் நேரம் பாதி நேரம் வ வறுத்தாங்க. மீதி பாதி நான் வந்து ம மீனை வறுத்துட்டேன். கம்மியாக தான் வந்து வாங்குச்சு. அது இல்லாமல் இன்றைக்கி பிரதோஷம் வேறு, ஊர்லேருந்து அண்ணி பசங்களும் ஈவினிங் வருவாங்க. வந்தால் கூட அண்ணி சாப்பிட மாட்டாங்க, பசங்க மட்டும் தான் வந்து சாப்பிடுவாங்கங்கிறதுனால நான் ரொம்ப வந்து வாங்கலை, கம்மியாக தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அடுத்த நாள் வச்சிருந்து வந்து சாப்பிட முடியாது, ஏன்னா வைகாசி விசாகம், அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை வீட்டில் யாருமே வந்து சாப்பிட மாட்டாங்கங்கிறதுனாலவே கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். கரெக்டாக ஆகிடுச்சு வாங்கிட்டு வந்ததும். ஏன்னா அன்றைக்கி டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, பசங்களும் எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. மீதி இப்போ நைட்டு ப அண்ணன் பசங்களுக்கும் வச்சுட்டு வந்திருந்தேன். அந்த மீன் வாங்கும் போது அந்த மீனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செனை வந்து இருக்கும். அந்த செனை தான் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக அந்த மீன் வறுவல் தோசைக்கல்லே வந்து போட்டு பெரட்டி கொடுத்தா சாதனா அது வந்து சாப்பிட்டுட்டு இருந்தால் அது எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அது சாப்பிட்டுட்டு எல்லோரும் ஒன்றா உட்காந்து தான் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா
ஊருக்கு கிளம்புறதுனால அம்மாவுக்கு நான் போனதுக்கப்புறமா எந்த வேலையும் இருக்கக்கூடாதுன்ட்டு சேர்ந்துருந்த பாத்திரம் எல்லாத்தையும் விளக்கிட்டு வீடு வாசலாம் பெருக்கி தள்ளிட்டு அதுக்கப்புறமா அம்மா கூட நான் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தேன்.
இப்போ அம்மா வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைமே நான் ஊர்லேருந்து இந்த திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கவரிங் வளையெல்லாம் வந்து அம்மா வந்து நிறைய வச்சுருந்தாங்க. அதாவது அம்மாவோட வந்து அம்மா வந்து கவரிங் கடை வந்து வச்சுருந்தாங்க. இப்போ அதை கவரிங் கடை க்ளோஸ் பண்ணதுனால அதில் மீதி மீந்த அந்த வளையல் எல்லாமே வந்து சொந்தக்காரங்களுக்கு அவங்கவுங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டாங்களாட்டுக்கு. அது அம்மாவுக்கும் வந்து கொடுத்துருந்தாங்க. செயின் வளையல் தோடு நிறையா வந்து கொடுத்துருந்தாங்க. அது எனக்கு அண்ணன் பசங்களுக்கு அப்புறம் அண்ணன் அக்கா பசங்களுக்கு எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டாங்க. நான் லாஸ்ட் டைமே ஊருக்கு வரும்போது எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். அது இந்த டை இந்த வாட்டி வந்து ஞாபகமாக எடுத்து முன்னாடியே வைமா எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்ததுனால அம்மா எடுத்து வச்சுருந்தாங்க. அதை தான் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன்.
நான் காதில் போட்டிருக்கிற ரிங் மாரி வந்து அதில் ஸ்டோன் வச்ச மாடலும் வந்து கொடுத்துருந்தாங்க. அது முன்னாடியே அக்கா பொண்ணு என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு அதை நான் சென்னையில் வச்சுருக்கிறேன். அதெல்லாம் எடுத்து மேலே எடுத்து வச்சுருந்தேன். இந்த தடவை வரும்போது அந்த வத்தல் ஐட்டம்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சேன். ஆனால் அதையும் மறந்துட்டு வந்துட்டேன். இதை மட்டும் எடுத்து தான் ஞாபகமாச்சு. அப்புறம் அம்மா வந்து பார்த்திங்கன்னா இந்த புளியங்கொட்டை வந்து வறுத்து தோல் நீக்கி எடுத்து வச்சுருந்தாங்கங்க. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்காகவும் மெயினாக வந்து வறுத்து வச்சுருந்தாங்க. இது மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஊற வச்சு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இந்த வெய்ய காலத்தில் வந்து உடம்பு ஹீட்டுக்கெலாம் ரொம்ப நல்லதுங்க. இது ஊற வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும், ஹீட்டுக்கு ரொம்ப நல்லதுங்கிறனால அம்மா வறுத்து எடுத்து வச்சுருந்தாங்க. அதை தான் வந்து அந்த பாக்ஸில் கொட்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் அதையும் வந்து நான் வறுத்தது வேண்டாம் நீயே வச்சுக்கோ, எனக்கு புளி வறுக்காத புளியங்கட்டை இருந்தால் கூட நான் ஊரில் போய் வறுத்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் இதை அம்மாட்டே கொடுத்துட்டு வறுக்காத புளியங்கட்டையை மட்டும் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஊர்லேருந்து இங்கே வறுத்து சாப்பிட்டுக்கலான்ட்டு. பேசிகிட்டு இருந்ததில் டைம் போனதே வந்து தெரிலங்க. டக்குன்னு நேரம் ஆகிடுச்சி. சாதனாப்பா கிளம்பலான்னு சொன்னதுமே அப்புறம் உடனே கிளம்பியாச்சு. அப்புறம் அம்மா காஃபி மட்டும் கொஞ்சம் போட்டு கொடுமான்னு சொல்லிவிட்டு அம்மா கையில் காஃபி போட்டு வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து கிளம்பியாச்சு. அப்புறம் ஊருக்கு கிளம்பியாச்சு. இப்போ நானும் அம்மா நின்று பேசிகிட்டு இருக்கிறதுக்கு பின்னாடி ஒரு ஓட்டு வீடு தெரியுதுங்களா? இந்த வீடு தாங்க நான் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து படிச்சு இது எல்லாமே இந்த வீட்டில் இருந்தபடி தான். கல்யாணம் ஆகி சாதனா பிறந்தும் ஒரு அவளுக்கு ஒரு அஞ்சு வயசு ஆகிற வரைக்குமே இந்த வீட்டில் இருந்தாங்க அம்மா. அதுக்கப்புறம் இந்த பாகப்பிரிவினைலாம் பிடிச்சி அவங்கவுங்களுக்கும் தனித்தனியாக வந்துருச்சு. அப்புறம் அம்மா வந்து பின்னாடி வீடு கட்டிட்டு வந்தாச்சு. இந்த வீட்டில் இப்போ பெரியம்மா இருக்காங்க. இங்கே ஊருக்கு வந்தாலே வந்து அங்கே பின்னாடி வேலையெல்லாம் முடிச்சிட்டேன்னா வந்து நேராக இங்கே இந்த வீட்டுக்கு தாங்க வந்துடுவேன். இங்கே தான் வந்து ப இங்கே பெரியம்மா கூட பேசிட்டு இங்கே தான் ரொம்ப நேரமாக வந்து இருப்பேன். எனக்கு இங்கே இருக்கும் போதெல்லாம் எனக்கு பழைய ஞாபகம் வரும். அம்மா வீட்டு விலாக் இன்றைக்கி இதோட வந்து முடியுதுங்க. இன்றைக்கி இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம். பாய்.